Hey guys, hope you guys are doing good. எல்லாரும் SSC GDக்கு physical practice பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ரன்னிங்க்கான strategy video போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, என்னோட பர்சனலாக நான் யூஸ் பண்ண strategy அண்ட் நான் நிறைய அகாடமியில் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான strategy பிகினர்ல இருந்து மாடரேட் ரன்னிங்ல நீங்க ஓகே இன்கேஸ் நீங்க பிகினராக இருந்தீங்கனாலோ இல்லை எனக்கு மாடரேட்டாக ரன்னிங் வருதுனாலோ கண்டிப்பாக இந்த strategy use பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துல ஈஸியாக முடிக்க முடியும். அண்ட் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்கன்னா நான் உங்க SI Ganesh, helping more people to involve in armed forces. Okay, இப்போ தான் நான் பிகினராக இருக்கேன், நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்றவங்க உங்க மைண்டில் வைக்க வேண்டிய ஒரு 5 விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா லாங் ரன்னிங், அப்புறம் ஷூஸ், அப்புறம் டயட், அப்புறம் safety precaution and rest, proper rest. Okay, இதை பற்றி ஒன்று ஒன்றே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீக்லி ஒரு வீக்குக்குள்ள ஷெடியூல் சொல்றேன் என்னென்னலாம் பண்ணணும். நீங்க ஒரு மாடரேட்டா இருந்தீங்க, அதாவது நான் 5 கிலோமீட்டர் என்னால் ஓட முடியுது, பட் என்னால் டைமிங்குள்ள வர முடியல, இல்லை என்னால் 3 கிலோமீட்டர் தான் ஓட முடியுது, 4 கிலோமீட்டர் தான் ஓட முடியுதுன்னா நீங்க மாடரேட் கேட்டகரியில் இருக்கீங்க, உங்களால ஈஸியா டைமிங்குள்ள கொண்டு வர முடியும். ஓகேவா? நீங்க என்ன strategy use பண்ணணும்? ஃபர்ஸ்ட் மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். மண்டே வந்து நீங்க லாங் ரன் ஓடுங்க, அரௌண்ட் ஒரு 10 கிலோமீட்டர் குறைஞ்சது உங்களால எவ்வளவு முடியுமோ, 10 கிலோமீட்டர் இருக்கட்டும், 12 இருக்கட்டும், சில பேர் 15 கூட ஓடுவாங்க. ஓகேவா? எக்ஸலன்ட்ல ஓடுறவங்க 15 கூட ஓடுவாங்க. ஸோ நம்ம வீக்லி 1 டேஸ் தான் லாங் ரன்னிங் ஓட போறோம். அது எவ்வளவு லாங்குங்கிறது நீங்க சூஸ் பண்றது இருக்கு. 10 கிலோமீட்டரா இருக்கலாம், இல்ல 12 கிலோமீட்டர் இருக்கலாம். நான் மாடரேட் தான், என்னால 3 கிலோமீட்டர் ஓட முடியல, என்னால எப்படி சார் 10 கிலோமீட்டர் ஓட முடியும்னு நீங்க கேக்குறீங்க, புரியுது. ஓகே, கண்டிப்பா முடியாது. ஓகேவா? யாருனாலையுமே வந்து டேரக்டா எடுத்ததுமே எவ்வளவு பெரிய அத்லட்டா இருந்தாலுமே அவங்க இனிஷியலா இருந்து கிராஜுவலா தான் வந்திருப்பாங்களே தவிர எடுத்ததுமே அவங்க இப்பதான் நான் join பண்ணேன், join பண்ணதும் நான் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் யாருமே ஓடுனது கிடையாது. ஓகேவா? புரியுது. நீ உங்களால 3 கிலோமீட்டர் ஃபுல்லா ஓட முடியல, பட் நீங்க உங்களோட ஓடுற டெக்னிக்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். எந்த மாதிரினா உங்களால ஓட முடியல, நீங்க வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இதுல இருந்து எனக்கு டிஸ்டன்ஸ் இவ்வளவுதான் அப்படின்னு உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? நான் 10 கிலோமீட்டர் ஓட போறேன், இங்க இருந்து அது இந்த தூரம் வரைக்கும் நான் ஓடி முடிக்கணும், என்னோட மண்டே ஷெடியூல் இதுதான். ஓகேவா? டேல வீக்லி ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்றீங்களோ அது பொறுத்து தான் உங்க வீக் டே ஃபுல்லாவே இருக்கும். அதோட ரிசல்ட்டா தான் இருக்கும் உங்க வீக் டே. ஸோ மண்டேல வந்து லாங் ரன்னிங், அது நீங்க எவ்வளவு உங்களால ஓட முடியுதோ. நான் சொல்றது மாடரேட் இருக்கிறவங்களுக்கு ரன்னிங்ல மாடரேட்னா ஒண்ணும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி ஓடி இருக்கேன், என்னால கொஞ்சம் ஓட முடியுது அப்படிங்கிறவங்கள தான் மாடரேட் கேட்டகரியில நான் வச்சிருக்கேன். பிகினர்னா என்னன்னா இது வரைக்கும் நான் ஓடுனதே கிடையாது, நான் கிரவுண்டே பார்த்தது கிடையாது, நான் ஒரு ரவுண்டு கூட ஓடுனது கிடையாது, நான் 1 கிலோமீட்டர் கூட ஓடுனது கிடையாதுன்னு சொல்றவங்க வந்து நான் பிகினர் கேட்டகரியில வச்சிருக்கேன். ஓகேவா? மாடரேட் வந்து நீங்க வந்து லாங் ரன்னிங் மண்டே நீங்க எவ்வளவு ஓட முடியுதோ ஓடுங்க. அண்ட் அந்த மண்டேயோட டிஸ்டன்ஸை நோட் பண்ணுங்க. நோட் பண்ணி நீங்க நெக்ஸ்ட் வீக் அதோட கொஞ்சம் அதிகமா ஓடுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் டியூஸ்டே என்னன்னா கிரவுண்ட்ல ஓடுங்க. ஓகேவா? டியூஸ்டே நீங்க மண்டே லாங் ரன்னிங் ஓடிருப்பீங்க, மெட்டல் ரோடு, அதாவது நம்ம தார் ரோடுன்னு சொல்லுவோம். நீங்க ரோட்ல ஓடுங்க, எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடுங்க. அது உங்களுக்கு மைண்ட் கொஞ்சம் மைண்ட் லெவல் கேம் தான் ஆக்சுவலா ரன்னிங் பாத்தீங்கன்னா. நீங்க எவ்வளவு உங்களால ரோட்ல ஓட முடியுதோ ஓடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் டியூஸ்டே ஓகேவா, நீங்க எவ்வளவு ஓடுறீங்களோ மண்டே நீங்க இனிஷியலா உங்களோட ஸ்டெப்ஸை நீங்களே மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் மண்டே இவ்வளவு தூரம் ஓடுறேன் இன்னைக்கு, என்னால இந்த நான் எப்பவுமே அப்படிதான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஓகேவா? இன்னைக்கு நான் வந்து இந்த போல் வரைக்கும் ஓடிட்டேன், இனி நாளைக்கு அடுத்து நான் ஓடும்போது இதுல இருந்து ஒரு 500 மீட்டர். ஏன்னா உங்களுக்கு மைண்ட் லெவல்ல நீங்க எப்பவுமே ஓடும்போது உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. இப்போ நீங்க 4 ரவுண்டு தான் மனசுல வைக்கிறீங்க. ஓகேவா? நீங்க 4 ரவுண்டு ஓடும்போது உங்களுக்கு 4 ரவுண்டு முடிக்கும் போது உங்க எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். இன்கேஸ் நீங்க 4 ரவுண்டு மைண்ட்ல வைக்காம அது 4 ரவுண்டுக்கு அப்புறமும் நீங்க ஒரு 500 மீட்டர் உங்களால ஓட முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா அதுதான் நான் சொல்றேன் மைண்ட் லெவல் கேம். நீங்க எவ்வளவு நினைக்கிறீங்களோ அவ்வளவுதான் உங்களால ஓட முடியும். ஓகேவா? நான் நேற்று 5 கிலோமீட்டர் ஓடினேன், இன்னைக்கு நான் 3 கிலோமீட்டர் நான் ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நான் 5 ரவுண்டு தான் ஓடணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா உங்களால 5 ரவுண்டு தான் ஓட முடியும். ஓகேவா? ஸோ நீங்க கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்க, நான் இவ்வளவு தூரம் இன்னைக்கு ஓடி இருக்கேன் அப்படின்ட்டு. அண்ட் டியூஸ்டேல என்னன்னா நீங்க கிரவுண்ட்ல ஓடுங்க. டைமிங் வச்சுக்கோங்க 30 நிமிஷம். ஓகேவா? நீங்க 30 நிமிஷத்துல எவ்வளவு ஓடினாலும் சரி, நீங்க நடந்தாலும் சரி, ஜாக்கிங் பண்ணாலும் சரி, இல்ல ஸ்பீடா ஓடினாலும் சரி, உங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து 30 மினிட்ஸ் நீங்க ஸ்டாப் வாட்ச் வச்சுக்கோங்க. டைமர் வச்சுட்டு 30 மினிட்ஸ் மட்டும் ஓடுங்க. ஓகேவா? 30 மினிட்ஸ் மட்டும் ஓடுனீங்கனாலே போதும் டியூஸ்டே. அண்ட் வெனஸ்டே தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட என்டியூரன்ஸ், உங்களோட ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒர்க் அவுட். ஓகேவா? நீங்க இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கே நீங்களே ஃபீல் பண்ண முடியும் உங்களோட என்டியூரன்ஸ், அதாவது உங்க ஸ்டாமினா வந்து இன்க்ரீஸ் ஆகுறது. ஓகேவா? அது என்னன்னா ரெப்புடேஷன். ஓகேவா? கிரவுண்ட்ல தான் கண்டிப்பா அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். நீங்க ரோட்ல பண்ணாதீங்க, கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா ஆல்டர்னேட்டா சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்டா மைண்ட்ல வைக்க வேண்டியது அதுவும் ஒன்று, ஆல்டர்னேட் ஃபீல்ட். ஓகேவா? நீங்க ஒரு நாள் கிரவுண்ட்ல ஓடுனீங்கன்னா ஒரு நாள் ரோட்ல ஓடுங்க. ஒரேடியா ரோட்ல ஓடாதீங்க, அது உங்களோட ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. இது உங்களுக்கு உங்களோட பிசிக்கலுக்குமே உங்களோட ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்றதுக்கு கிரவுண்ட் வந்து ஒரு நல்ல ஃபீல்டு. ஓகேவா? ஓகே, வெனஸ்டே ஒர்க் அவுட் என்னன்னா நீங்க வெனஸ்டே வந்து ரெப்பிடேஷன் ஓடுங்க. ரெப்பிடேஷன் எப்படின்னா ஃபர்ஸ்ட் 100 மீட்டர் இன்ட்டு 4 டைம்ஸ், அதாவது நீங்க 100 மீட்டர் ஃபாஸ்ட் ஸ்பிரிண்ட் எடுப்பீங்க. ரெப்பிடேஷனா ஒன்றும் இல்லை, ஸ்பிரிண்ட், ஃபாஸ்டான ஸ்பிரிண்ட் தான் சொல்றேன். 100 மீட்டர் நீங்க ஃபாஸ்டா ஓடுங்க. அண்ட் 100 மீட்டர் திருப்பி அதே இடத்துக்கு நீங்க திருப்பி இனிஷியலா நீங்க உங்களால முடியல ரொம்ப அப்படின்னா, ஏன்னா அது ரொம்ப எஃபெக்டிவான ஒர்க் அவுட் வந்து நீங்க 100 மீட்டர் ஓடுங்க, அங்க திருப்பி அங்க இருந்து 100 மீட்டர் திருப்பி நடந்து வாங்க. ஓகேவா? ஆக்சுவலா போ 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 என்னன்னா 100 மீட்டர் ஸ்பிரிண்ட் ஓடுங்க, அப்புறம் ஸ்லோ ஜாக்கிங் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் இனிஷியலா சொல்றேன். ஓகேவா? 100 மீட்டர் ஓடுங்க, திருப்பி நடந்து வாங்க, திருப்பி அதை மாதிரி 4 செட் கம்ப்ளீட் பண்ணுங்க. தென் 200 மீட்டர், 200 மீட்டர் சேம் அதே மாதிரி தான். 200 மீட்டர் ஓடுங்க, மீன்ஸ் ஸ்பிரிண்ட் ஓடுங்க. உங்களால உங்களோட கெப்பாசிட்டி எவ்வளோ அவ்வளோ ஸ்பிரிண்ட் ஓடுங்க. ஓகேவா? நல்லா வாயை திறந்துட்டு மூச்சை பிரீத் பண்ணியே ஓடுங்க. ஏன்னா ரொம்ப மூச்சு பிடிச்சு ஓடாதீங்க. ஓகேவா? உங்களுக்கு வயிறு பிடிக்க ஆரம்பிக்கும் அந்த மாதிரி டைம்ல. ஸோ 200 நீங்க 4 ரவுண்டு ஓடுங்க. 4 செட்ஸ் மீன்ஸ் 200 மீட்டர் ஸ்பிரிண்ட் ஓடுங்க. அப்புறம் 200 மீட்டர் நீங்க நடந்தாலும் சரி, இல்ல நீங்க ஸ்லோ ஜாக் பண்ணாலும் சரி, ப்ரிஃபரபிள் என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இப்பதான் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ரொம்ப புஷ் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா நடங்க. அண்ட் 200 மீட்டர் அது மாதிரி 4 செட் முடிஞ்சது. அப்புறம் 400 மீட்டர் இன்டூ 4 செட், இந்த 400 மீட்டர் இன்டூ 4 செட். ஓகேவா? 400 மீட்டர் ஓடுங்க, ஒரு ஃபுல் ரவுண்ட் 400 மீட்டர்னா 400 மீட்டர் ஓடுங்க. அண்ட் ஒரு 400 மீட்டர் நடங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. தென் இன்னொரு 400 மீட்டர் ஓடுங்க. நான் இந்த சொல்றது 100 மீட்டர்ல நீங்க இத்தனை செட்டு சொல்றேன், ஆக்சுவலா 12 செட் வரும் இதுல. நீங்க 100 மீட்டர் ஓடும் போதே உங்களுக்கு ரெண்டாவது செட் மூணாவது செட்லேயே உங்களுக்கு ஃபுல்லாவே எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆயிரும். ஓகேவா? நீங்க எந்த அளவுக்கு முன்னாடி நாள்ல நைட்ல நீங்க ப்ராப்பரா ஃபுட் இன்டேக் பண்றீங்களோ, எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ரெப்புடேஷன்ல அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து நல்ல ப்ராப்பரான நல்ல எஃபெக்டிவான ஒர்க் அவுட் உங்களோட என்டியூரன்ஸ் அண்ட் ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்றது. ஓகேவா? அண்ட் தேர்ட் டே நீங்க லைக் கார்டியோ ஒர்க் அவுட், இல்லைன்னா அந்த லேடர் ஒர்க் அவுட், அப்புறம் நம்ம strengthening and core work out. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட கோர், உங்களோட நீங்க ஸ்டொமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அப்பர் பாடி அண்ட் ஸ்டொமக்கு நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் பண்றீங்களோ, அது எல்லாமே உங்க ரன்னிங்ல ரெஃப்ளெக்ட் ஆகும். இது கிடையாது எனக்கு கொஞ்சம் தொப்பை இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா உங்க கோர் எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ரென்தன் ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ உங்களால எஃபெக்டிவா ரன்னிங் பண்ண முடியும். ஸோ தேர்ஸ்டே வந்து நான் மாடரேட்டா நான் வந்துட்டு நான் சொல்ற எல்லா ஒர்க் அவுட்டுமே நீங்க ரெப்புடேஷனா இருக்கட்டும் இல்ல லாங் ரன்னிங்கா இருக்கட்டும் எல்லாமே ப்ராப்பரா ப்ரீ ஒர்க் அவுட் வார்ம் up பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணும்போது தேர்ஸ்டே வந்துட்டு சும்மா ஜாக்கிங் ஒரு 1.5 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ ஜாக்கிங் ஒன்னாலுமே போதும். ஓடிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஓடிட்டு நீங்க கார்டியோ ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீக்லி நம்ம ஷெட்யூல் படி என்னன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் தான் டைமிங் வச்சு ஓட போறோம். 24 மினிட்ஸ். நீங்க 24 மினிட்ஸ்ல எவ்வளவு தூரம் நீங்க வந்து டிஸ்டன்ஸ் பார்க்காதீங்க. 24 மினிட்ஸ் டைமிங் வைங்க. 24 மினிட்ஸ்ல என்னால எவ்வளவு தூரம் டிஸ்டன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுதுன்னு பாருங்க ஃபர்ஸ்ட் வீக்ல. ஓகேவா? இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் வீக்ல சொல்றேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் வீக்ல நீங்க மண்டேல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க, ஒரு 4 டேஸ் கண்டினியூஸா நீங்க ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க, ஓடி இருக்கீங்க. அண்ட் ஃப்ரைடே மட்டும் தான், ஒரு நாள் மட்டும் தான் டைமிங் பார்க்கணும். ஓகேவா? டைமிங் பார்க்காம இருக்கக்கூடாது. என்னோட strategy அண்ட் ஷெட்யூல் படி நீங்க ஒரு நாள் தான், அது மோஸ்ட்லி எல்லாருமே அதான் ஃபாலோ பண்றது. ஓகேவா? நீங்க ஃப்ரைடே மட்டும் டைமிங் வைங்க 24 நிமிஷம். 24 நிமிஷத்துல உங்களால எவ்வளவு ஓட முடியுது, அது 3 கிலோமீட்டர் இருக்கட்டும், 3.5 கிலோமீட்டர் இருக்கட்டும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. 24 நிமிஷம் நீங்க ஓடுங்க ஃபுல்லா ஃப்ரைடேல. அண்ட் சாட்டர்டே இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான டே வந்து ஒர்க் அவுட்டுக்கு. ஓகேவா? சாட்டர்டே என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வந்து உங்களுக்கு ஹில் ஏரியாவா இருக்கட்டும், நீங்க ஒரு கோஸ்டல் ஏரியால இருந்தீங்கன்னா நீங்க கோஸ்டல் சைட்ல ஓடி பாருங்க. இல்ல ரிவர் பேசின், அதாவது நம்ம ஆத்து தண்ணியெல்லாம் வத்தி இருந்ததுன்னா அந்த ஆறுல ஓடி பார்க்கலாம், அந்த மணல்ல ஓடி பார்க்கலாம். அண்ட் ஹில் இருந்ததுன்னா கண்டிப்பா ஹில்ஸ் போடுங்க. அண்ட் ஸ்டெப்ஸ், இந்த மாதிரி ஒரு 4-5 ஒர்க் அவுட்ஸ் இருக்கு. இந்த 4-5 ஒர்க் அவுட்ல உங்களுக்கு எது அவைலபிலிட்டி இருக்கும், ஸ்டேர் கேஸா இருக்கட்டும், இல்லைனா ஹில்லா இருக்கட்டும், இல்லைனா நம்ம கோஸ்டல் சைடா இருக்கட்டும், கோஸ்டல் சைடு கிடைக்கலன்னா ஏதாவது ரிவர் பேசினா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு லொகேஷன் சூஸ் பண்ணி அங்க நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. மீன்ஸ் ரன்னிங் பண்ணுங்க. ஸ்டெப்ஸ் ஓடும்போது இறங்கும் போது வேகமா இறங்காதீங்க, உங்க நீக்கு அஃபெக்ட் பண்ணும். ஓகேவா? சேஃப்டி ப்ரிகாஷன்ல வந்து நான் அதை என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்றேன். ஓகே, சாட்டர்டே வந்து இதுதான் ஒர்க் அவுட் உங்களுக்கு. ஓகே, நீங்க ஹில்லு இல்லைன்னா ஸ்டேர் கேஸ் போடலாம், இல்ல அதுக்கான ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட் எல்லாமே அதுக்கு ரிலேட்டடா சாட்டர்டேக்கு நிறையவே strengthening and core work out வந்து அவைலபிளா இருக்கு யூடியூப்ல. நீங்க யூடியூப்ல பார்த்தாலே தெரியும். அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க சாட்டர்டேக்கு எடுத்து ஃபாலோ பண்ணலாம். நீங்க சாட்டர்டே லைக் நம்ம ஜிம்ல சொல்ற மாதிரி தான், லெக் டே மாதிரி தான், லிட்டரலி அதுதான் லெக் டே மாதிரி. சாட்டர்டே வந்து நீங்க லெக்குக்கு ஸ்டேர் போடும்போதோ இல்ல ஸ்லோப்ல பிரிட்ஜ் ஏதாவது ஓவர் பிரிட்ஜ் இருந்தாலும் நீங்க அதுலயும் ஸ்லோப்ல ஏறும்போது ஓடி பார்க்கலாம். அண்ட் இறங்கும் போது நடக்கலாம். திருப்பி அந்த சைடு இருந்து இங்கிட்டு ஏறுறோம். ஸ்லோப் எப்படி பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 to 1 kilometre வரைக்கும் அரௌண்ட் ஆவரேஜா இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இதுல நீங்க ஸ்லோப்ல ஓடலாம், இல்ல ஸ்டேர்ல ஓடலாம், அதாவது ஸ்டெப்ஸ் போடலாம், அண்ட் ஹில்லில் ஓடலாம், இல்ல கோஸ்டல் சைட்ல இருந்தீங்கன்னா நீங்க அந்த சாண்ட்ல ஓடி பார்க்கலாம். ஓகேவா? இதெல்லாம் சாட்டர்டேக்கு உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவா இருக்கும். அண்ட் சண்டே வந்து ஃபுல்லா ரெஸ்ட், ஒர்க் அவுட்டுமே போடாதீங்க. ஓகேவா? சண்டே லிட்டரலா என்னன்னா ஃபுல்லா ரெஸ்ட் எடுங்க நல்லாவே. நீங்க கேம்ஸ் ஏதாவது இண்டிவிஜுவல் கேமாவோ இல்ல டீம் கேமாவோ ஏதாவது இருந்தா நீங்க join பண்ணிக்கலாம், அதில் அது ப்ளே பண்ணலாம். அண்ட் யோகா முடிஞ்சா யோகா பண்ணுங்க, அது உங்களோட டிபெண்ட். ஓகேவா? நான் இதெல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னா நீங்க அது பண்ணிக்கலாம். சண்டே என்னோட ஷெடியூல்ல வந்து நான் ஃபுல்லா ரெஸ்ட், நான் சண்டே வந்து எதுவுமே ஒர்க் அவுட் பண்ண மாட்டேன். அண்ட் செகண்ட் வந்து இதே தான், இதே அப்படியே ரொட்டேஷனா பண்ணிட்டே இருங்க. அண்ட் செகண்ட் சண்டே முடிஞ்சு மண்டே லாங் ரன்னிங். ஓகேவா? நான் மாடரேட்டுக்கு என்னென்ன சொல்றேன், மண்டே வந்து லாங் ரன்னிங், டியூஸ்டே வந்து 30 மினிட்ஸ்ல கிரவுண்ட்ல ஒன்றும், and Wednesday repetition work out, Thursday வந்து லைக் கார்டியோ ஒர்க் அவுட், இந்த மாதிரி இல்லை core work out, strengthening work அவுட்லாம் பண்ணுங்க. அண்ட் ஃப்ரைடே வந்து டைமிங் வைங்க, 24 நிமிஷத்துல உங்களால் எவ்வளோ ஓட முடியுதுன்னு டைமிங் வைங்க. அண்ட் சாட்டர்டே வந்து ஹில் ஸ்டெப்ஸ் இல்லை ஸ்லோப் இல்லை பிரிட்ஜ் எதுலையாவது ஒர்க் அவுட் பண்ணுங்க. இந்த 6 நாளுக்கு உங்களுக்கு ஷெட்யூல் வந்து இதுதான் ப்ராப்பர். ஓகேவா? ஈவினிங் உங்களால் டைம் கிடைக்குதுன்னா நீங்க லைக் ஸ்கிப்பிங் இல்லை அப்பர் பாடி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். உங்க காலுக்கு லைக் நிறைய ஒர்க் அவுட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட் கண்டிப்பா பண்ணுங்க. ஈவினிங் டைம்ல உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா ஸ்ட்ரென்தனிங் டெய்லி பண்ணுங்க. ஓகேவா? இதுல நான் உங்களுக்கு மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் ஷூஸ். ஷூஸ் வந்து நீங்க ரோட்ல மெட்டல் ரோட்ல ஓடுறதுனால நீங்க கண்டிப்பா ப்ராப்பரான நல்ல ஷூஸ் தான் ஓடணும். இந்த சீகா இந்த மாதிரி 500 ரூபாய் 600 ரூபாய் கிடைக்கிற ஆன்லைன்ல கிடைக்கிற ஷூஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. நல்ல ஒரு பிராண்டட்ல நல்ல ஒரு குஷனிங்கோட இருக்கிற ரோட் ரன்னிங் ஷூஸ்னே இருக்கு, அந்த மாதிரி ஷூஸ் வாங்கி போடுங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும்.
அண்ட் நீங்க லாங் ரன்னிங் எப்பவுமே நிறைய பேர் 5 கிலோமீட்டர் ஓடுறோம், அதனால டெய்லி டெய்லி 10 கிலோமீட்டர் ஓடணும், டெய்லி டெய்லி நான் 15 கிலோமீட்டர் ஓடணும், இல்லை 5 கிலோமீட்டர் ஓடணும்னு ஓடாதீங்க. ஓகேவா? அதுவும் உங்களை அஃபெக்ட் பண்ணும். ஓகேவா? தென் டயட், நீங்க ஓவர் வெயிட்டா இருக்கிறீங்க, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வெயிட் கேட்டகரியோட அதிகமா இருக்கிறீங்களோ, அதாவது உங்க பிஎம்ஐயோட அதிகமா இருக்கிறீங்க, அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு ரன்னிங்லேயே அஃபெக்ட் பண்ணும் அது. ஓகே, அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் வெயிட்ல இருக்கிறேன், என்னால் ஓட முடியுதுன்னா அது இப்போ இல்லைனாலும் பின்னாடி ஃபியூச்சர்ல உங்களுக்கு அஃபெக்ட் கண்டிப்பா பண்ணும். அண்ட் டயட் என்னன்னா அதுதான் ரிலேட்டட் தான். நீங்க வெயிட் ரிலேட்டடா நீங்க டயட் இருக்கணும். அண்ட் நீங்க இதெல்லாம் நீங்க நார்மலா நான் கரெக்டான வெயிட்ல இருக்கிறனால நீங்க லைக் ட்ரை ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், ஃபிக்ஸா இருக்கட்டும், இல்ல வால்நட்டா இருக்கட்டும், இதெல்லாம் அதிகமான இன்டேக் பண்ணுங்க. ஓகேவா? கால்சியம் ரிச் ஃபுட், மில்க்ல இருந்து எல்லாமே அதிகமா, எக்ல இருந்து எல்லாமே அதிகமா இன்டேக் பண்ணுங்க. ஓகேவா? நீங்க ரன்னிங் வந்து இது வரைக்கும் உங்க லைஃப் ஸ்டைல்ல வந்து இவ்வளவு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருந்திருக்குமான்னு தெரியாது. இனிமே இருக்க போறதுல வந்து அதிகமாக பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஸோ நீங்க இப்ப இருந்தே கால்சியம் ரிச் ஃபுட்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போன் ஜாயின்ஸ்லயோ இல்ல ஆங்கிள்லயோ எந்த அளவு பெயினும் வராம இருக்கும். அண்ட் சேஃப்டி ப்ரிகாஷன்ல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பெயின் வருது. ஓகேவா? நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்க, இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் வயர் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு இங்க நெஞ்சில பெயின் வர மாதிரி இருக்கும். ஓகேவா? அதெல்லாமே சில என்னன்னா கேஸ் ஃபார்ம்ல வருது. ஒருவேளை உங்களுக்கு அதை விட நீங்க ரெப்பிடேஷன் பண்ணும்போது அதிகமா பெயின் வந்தா கண்டிப்பா நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணி நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நார்மலா யூஸ்வலா வந்து வயர் பிடிக்கிற பெயின் வரும். அண்ட் இங்க கேஸ் ஃபார்ம் ஆகிறதுனால ஒரு பெயின் வரும். அண்ட் உங்களோட நீ பெயின். ஓகேவா? Knee pain and ankle pain, shin bone pain, இது வந்து ரொம்ப நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்ட் கொடுத்து நீங்க இல்ல நீங்க நீ சப்போர்ட் எதுனாலும் போட்டுக்கலாம். லைக் ஹில் ஓடும்போதோ, ஸ்லோ போடும்போதோ, ரோட்ல ஓடும்போதோ நீங்க நீ சப்போர்ட் போட்டு ஓடலாம் உங்களுக்கு பெயின் வர மாதிரி இருந்தா. அண்ட் நைட்டு போயிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஹீட் பேக் இருந்தா ஹீட் பேக் வைங்க. அண்ட் கூல் தெரப்பியும் பண்ணுங்க. இதெல்லாம் உங்க சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மட்டும் இல்ல, இனி வரப்போற ஃபியூச்சர்லயும் நீங்க பிசிக்கல் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமுமே இல்லாம இருக்கும். ஓகேவா? இதுதான் நான் சொன்ன ஷெடியூல் எல்லாமே மாடரேட்டா. இப்போ நீங்க மாடரேட்டா இருக்கிறீங்கன்னா நான் சொன்ன ஷெடியூல் எல்லாமே மாடரேட் ரன்னர் மீன்ஸ் எனக்கு 24 நிமிஷம் ஓட முடியுது, இல்லைன்னா என்னால 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் ஓட முடியுது, அதுக்கு மேல ஓட முடியலன்னா இதுதான் உங்க மாடரேட்டுக்கான உங்களோட ஷெடியூல். அண்ட் சேம் இதே தான் வந்து உங்களுக்கு பிகினருக்கும் இருக்கும். பிகினர்ல என்னன்னா நீங்க நான் சொன்ன மாதிரி இனிஷியலா லாங் ரன்னிங் உங்களுக்கு 10 கிலோமீட்டரோ இல்ல ரெப்புடேஷன் உங்களுக்கு அதிகமான செட்ஸோ போட முடியாம இருக்கும். மித்தபடி எல்லாமே சேம் அஸ் யூஷுவல் ஷெடியூல் தான். மண்டே நீங்க லாங் ரன்னிங் பதிலாக லாங் வாக் போகலாம். இனிஷியலா நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன்னா. அண்ட் டியூஸ்டே நீங்க 30 நிமிஷம் ஓடுறதுக்கு பதிலாக உங்களால எவ்வளவு முடியுதோ கிராஜுவலா 15 நிமிஷம், 16 நிமிஷம், 17 நிமிஷம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். அண்ட் வெனஸ்டே நீங்க ரெப்புடேஷன் உங்களால 4 செட்டு, அதாவது 12 செட்டு போட முடியல, 100ல 4, 200ல 4, 400ல 4 போட முடியலன்னா நீங்க அதுல செட்ஸ் குறைச்சி ரெண்டு ரெண்டு செட்ஸ் போடலாம். அண்ட் நீங்க core work out and strengthening work out, cardio Thursday நீங்க யூஸ்வலா பண்ணலாம். அண்ட் ஃப்ரைடே நீங்க டைமிங் 24 நிமிஷம் அஸ் யூஸ்வல் உங்களுக்கு சேம் தான். நீங்களும் ஏன்னா அவங்களோட தான் காம்படிட் பண்ண போறீங்க. யார் மாடரேட்ல ப்ராக்டிஸ் பண்றாங்களோ எக்ஸ்டர்னல் பண்றவங்களோட நீங்க ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. நீங்களும் கண்டிப்பா 24 நிமிஷத்துல வந்தாகும். ஸோ ஃப்ரைடே எந்த எக்ஸ்கியூஸுமே இல்லாம 24 நிமிஷம் ஓடுங்க. ஓடி முடிக்கணும்னு மைண்ட் வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் ஓடுறேன் இப்போ 24 நிமிஷம் டைமர் ஆயிட்டு எனக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு 24 நிமிஷம் முடியிற வரைக்கும் நீங்க ஓடுங்க, நடங்க. என்ன கேட்டா லிட்டரலி உருண்டு கூட போங்க. ஆனா 24 நிமிஷம் நிக்காம நீங்க ஜாக்கிங் பண்ணாலும் சரி, ரன்னிங் பண்ணாலும் சரி, எதுனாலும் சரி 24 நிமிஷம் நிக்காம நீங்க பண்ணுங்க. ஓகேவா? பிகினரா இருந்தீங்கன்னா. And Saturday same as usual தான். ஹில்ஸ்ல நீங்க ரன்னிங் போகலாம், இல்ல பிரிட்ஜ்ல, ஸ்லோப்ல, கோஸ்டல் ஏரியால இந்த மாதிரி ரன்னிங் போய்க்கலாம். அண்ட் ஃபாலோ மித்த work out, pre warm up work out எல்லாமே, போஸ்ட் ஸ்ட்ரெச்சஸ் எல்லாமே கண்டிப்பாக பண்ணணும் நீங்க. ஏன்னா நீங்க பிகினராக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான வல்னரபிள் இருக்கு, உங்களுக்கு இன்ஜுரி ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஓகேவா? ஸோ நீங்க pre work out and post warm up work அவுட்லாம் ப்ராப்பராக பண்ணுங்க. அண்ட் இந்த ஷெடியூல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நான் ஃபாலோ பண்ண ஷெடியூல் பர்சனலாக நான் 1600 மீட்டருக்கு இதோட கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணேன். உங்களுக்கு 5 கிலோமீட்டர்னால கொஞ்சம் ஷெடியூல் வந்து பூஸ்ட் அப் பண்ணி சொல்லியிருக்கேன். ஓகேவா? இந்த ஷெடியூல் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால 5 கிலோமீட்டர் வந்து 24 நிமிஷத்துல கிராக் பண்ண முடியும். இதே தான் நீங்க ஒரு அகாடமியில போனாலும் சொல்லுவாங்க. ஏன்னா SSC GD constable academy suggest பண்ண மாட்டேன்னா உங்களுக்கு 5 கிலோமீட்டர் தான், வேற எந்த ஈவெண்ட்டுமே கிடையாது. இப்போ சிபிஓ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஜம்ப் இருக்கு அண்ட் லாங் ஜம்ப் இருக்கு, இதுக்கான பிட்டு வேணும். ஓகேவா? பிட் அவைலபிலிட்டி வந்து எல்லா இடத்துலயுமே இருக்காது. ஸோ சிபிஓக்கு நீங்க அகாடமி சூஸ் பண்றது பெஸ்ட் ஓரளவு. இல்ல நான் SSC GDக்கு தானே நீங்க கண்டிப்பா அகாடமி சூஸ் பண்ண தேவை கிடையாது. நீங்க இந்த ஃபாலோவிங் டிப்ஸை டெய்லி கன்சிஸ்டன்ஸா ஃபாலோ பண்ணாதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? நான் என்னன்னா, நான் இங்க இருந்து வெளியூர் போனேன். வெளியூர் போனாலும் நான் இங்க என்ன பண்ணுவேன்னா, அங்க ஒரு நாள் ரெண்டு நாள் எதுனா ஃபங்க்ஷன் போனாலும் அங்க மார்னிங் வந்து நான் என்னோட ஷெடியூலை வந்து ஒரு நாளும் பிரேக் பண்ணாம ரன்னிங் பண்ணிட்டே இருக்கணும். அது மாதிரி தான் நீங்களும் எந்த எக்ஸ்கியூஸ் இல்ல, எனக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, ஓகே ஃபங்க்ஷன் இருக்குன்னா நீங்க 5 மணிக்கே எந்திரிச்சு ஓடுங்க. இல்ல நான் ஊருக்கு போகணும் அப்படின்னா நீங்க 4:30க்கே எந்திரிச்சு உங்களோட ஷெடியூலை முடிங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப கண்டிப்பா டயர்டா இருக்கும். நீங்க டயர்டாவீங்க. நீங்க ஒர்க் போயிட்டு இருக்க பர்சனலா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டயர்டா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இன்டேக் எடுங்க. அண்ட் ப்ராப்பரான ஸ்லீப், நான் ப்ராப்பர் ரெஸ்ட் சொன்னது இதுதான். ப்ராப்பரான ஸ்லீப் எடுங்க. மொபைல்லாம் லேட் நைட்ல யூஸ் பண்றது கம்மி பண்ணுங்க. ஏர்லியா வேக்கப் பண்றதுக்கு ஹேபிட்டா வச்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு உங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்பவே இம்ப்ளை ஆகும். அதெல்லாம் நான் சொன்ன ஃபேக்டர்லாம் சின்ன சின்னதாக இருந்தாலும் நீங்க அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பிசிக்கல்ல உங்களோட ஸ்டாமினால இருந்து எண்டூரன்ஸ்ல இருந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுது தெரியும். நான் வீடியோ ரொம்பவே ஆல்ரெடி ரொம்பவே லாங்கா பேசிட்டேன். இதோட என்னோட ஷார்ட்டா பேச முடியல, இன்னுமே நிறைய இருக்குது சொல்றதுக்கு. ஓகேவா? இதுதான் நான் ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜி. இதுதான் மோஸ்ட்லி எல்லா அகாடமிலையும் ஃபாலோ பண்ற ஸ்ட்ராட்டஜி. ஓகேவா? அகாடமியில நீங்க போய் join பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு இப்ப என்னால நான் 2 ரவுண்ட் ஓடி என்னால நான் நம்ம தனியா ஓடும்போது என்ன பண்ணுவோம்னா, ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நான் 2 ரவுண்ட்ல ஓடி என்னால முடியலன்னு நம்மளே ஆட்டோமேட்டிக்கா நின்றுவோம். ஓகேவா? ஆனா ஒரு அகாடமியில போய் நீங்க join பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து உங்களை நிக்க விட மாட்டாங்க. நீங்க ஒரு 10 பேர் 15 பேரோட நீங்க ஓடிட்டே இருப்பீங்க. அதே தான் சேம் தான் உங்க பேசிக் ட்ரைனிங் அதே தான் நடக்கும். ஓகேவா? 10 பேர் 20 பேரோட நீங்க ஓடிட்டே இருக்கும்போது உங்களால நிக்கணும்னு நினைச்சாலும் கோச்சோ உங்களை ட்ரைனிங் பண்ற ஒரு ட்ரைனரோ நிக்க விட மாட்டாங்க. ஸோ இதுதான் அகாடமிக்கு உங்களுக்கு டிஃபரெண்ட். நீங்க தனியா இண்டிவிஜுவலா பிராக்டிஸ் பண்ணாதீங்க. ஒரு 2 பேரோ 3 பேரோ டீம் அப் பண்ணி பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுல ஒரு ஆள் எக்ஸலண்டா இருந்தாலும் அவங்க கூட ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்களா உங்க கூட கொஞ்சம் 2-3 நாளைக்கு உங்களை கொஞ்சம் ப்ராட்டப் பண்ணி கொண்டு போறதுக்காக ட்ரை பண்ண சொல்லுங்க. ஓகேவா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா ஓடுறவங்களா இருக்கலாம். அவங்க எக்ஸலண்ட்ல 20 நிமிஷம் 20 நிமிஷத்துல ஓடுறவங்களா இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க நான் போறேன், நான் பிராக்டிஸ் பண்ணணுங்கும் போது அவங்கள கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க கூடயே கொஞ்சம் என் கூட ஒரு 1 வீக் பிராக்டிஸ் பண்ற வரைக்கும் என்னோட கூட கொஞ்சம் தூரம் ஓடு அப்படின்னு சொல்லி அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க கூட ஓடுங்க. நீங்க டீம் அப் பண்ணி ஓடும்போது எல்லா ஈவெண்ட்டுமே நீங்க எப்ப டீம் அப் பண்ணி ஒர்க் அவுட்ல இருந்து நான் சொல்ற எல்லாமே வந்து நீங்க ஒரு 2 பேர் 3 பேர் 4 பேர் டீம் அப் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட் ரிசல்ட்டா இருக்கும். ஓகேவா? நீங்க தனியா பண்ணீங்கன்னா உங்களோட மைண்டே என்ன ஆயிரும்னா நீங்க கிவ் அப் பண்ணிடுவீங்க ஈஸியா. ஓகேவா? இல்ல நான் கிவ் அப் பண்ணாம நீங்க எப்போ பிராக்டிஸ் பண்றீங்க அப்பதான் உங்களால 24 நிமிஷத்துல ஓட முடியும். அண்ட் எந்த எக்ஸ்கியூஸுமே கொடுக்காதீங்க. எனக்கு இன்னைக்கு ஃபீவர், எனக்கு கிளாஸஸ் இருக்கு, எனக்கு வேலைக்கு போகணும், எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குன்னு எந்த எக்ஸ்கியூஸுமே கொடுக்காதீங்க. இப்போ கிடைக்கிற ஒரு கொஞ்ச நாள், ஒரு மாசமோ 2 மாசமோ நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபியூச்சர் நீங்க ஒன்ஸ் பிசிக்கல் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை யாருமே நீங்க ஃபுல்லாவே ரெஸ்ட் எடுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இந்த பிசிக்கல் டைம்ல வந்து நல்லாவே கொஞ்சம் இன்புட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஹோப் நான் சொன்ன வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுல எதனா டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பா கேளுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அண்ட் இதோட ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்றேன். ஸ்டேட்யூன், பை.